சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தம்பி வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம காமன் மேன் யூடியூப் சேனலில் நிறைய தகவல்களை என் கூட சேர்ந்து பரிமாற்றம் செய்து கொண்டு இருக்கிற அன்புக்குரிய தம்பி, ஒரு 23 வயதை கொண்ட ஒரு நல்ல இளைஞர். இவர் ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் கூடுதலாக செய்யணும்னு ஆசைப்பட்டார். அப்போ நம்ம கேட்கும்போது என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது, இல்லை உங்கள் சேனல் பார்த்து நானும் கொஞ்சம் எனக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சது, உங்களுக்கு கிடைச்ச தகவலை எப்படி நீங்கள் பகிர்றீங்களோ அது போல் நானும் வந்து இந்த சமுதாயத்துக்கு பகிரலாம்னு நினைக்கிறேன். அதனால் ப்ரோஸ் வேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உண்மையிலே பெரிய விஷயம், நல்ல விஷயம். கிடைக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு மனநிலையே ஒரு சிறப்பான மனநிலை. அதுவும் ஒரு இளைஞன் அதை நினைக்கிறாங்கிற போது உண்மையிலே அது இன்னும் கூடுதலாக வந்து நம்ம பாராட்டணும். அதனால தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க தம்பி. நம்ம சேனல் வந்து சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம தம்பிக்கிட்ட இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு சில நிகழ்வுகளை கேட்டு நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுங்க ப்ரோஸ், எதுக்காக இந்த சேனல் நீங்கள் ஆரம்பிச்சீங்க? நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது ஃபர்ஸ்ட் என்னன்னா, காமன் மேன் யூடியூப் சேனல்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் என் நம்பர் எப்படி வெளியில போகுதுன்னே தெரியல. அதுதான் இந்த சேனல் ஆரம்பிக்க முக்கிய காரணம்.
ம் ம்
நிறையா பேர் இளைஞர்கள் உங்ககிட்ட உங்களுக்கு வந்து ஒரு 25லேருந்து ஒரு அதுக்கு மேல வயசுல உள்ளவங்களாம் கால் பண்றாங்க. எனக்கு எப்படின்னா, அந்த காலேஜ் பசங்க, அப்புறம் அந்த காலேஜ் முடிச்ச பசங்களாம் எனக்கு கால் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க.
ம் ம் ம்
அவங்க டவுட் கேட்கும்போது தான் அந்த டவுட்ஸை பத்தி நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ அது ஒரு ஒருத்தருக்கும் நான் கால் பண்ணி சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும், சொல்லலைன்னா சங்கடப்படுறாங்க.
ம் ம்
அந்த ஒரு காரணத்துக்காக எனக்கு தெரிஞ்ச தகவல்களையும் பொதுநல சிந்தனையோட தகவல்களையும் என்னை போல இளைஞர்கள் வந்து முன்னெடுக்க ஆசைப்படுறாங்க. நிறைய கிராம ஊராட்சியிலேருந்து கால் பண்றாங்க.
ம் ம்
அவங்களுக்கு என்னால எனக்கு என்னென்ன தகவல்கள் தெரியுதோ, நான் என்னென்ன தகவல்கள் என் கருத்துக்கு வருதோ அது எல்லாமே நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு வீடியோ பிளாட்ஃபார்ம் தான் கரெக்டா இருக்கும்.
ம்
தனியா ஒரு ஒருத்தவங்களையும் கால் பண்ணி பேசுறது மிகவும் சிரமம். நீங்க தான் சிரமப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல.
உண்மைதான்.
அந்த மாதிரி அதை வெளிப்படுத்தணும். பொதுநல சிந்தனையில மட்டுமே இந்த சேனலை இயக்கணும்.
ம் ம்
நீங்க எப்படி இப்ப கொண்டு போயிட்டு இருக்கீங்களோ, ஒரு இளைஞர்களுக்கான இப்போ புதுசா ஒண்ணுமே தெரியல எனக்கு, நான் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கான பேசிக்ல இருந்து சமூக அக்கறை கொண்டவர்களுக்காக நம்ம இந்த சேனல்ல வீடியோக்களா பதிவு பண்ணிருக்கோம்.
எதை சார்ந்து நீங்க பதிவு பண்ண விரும்புறீங்க
நீங்க எப்படின்னா அரசியல் கரைபடியாத ஒரு சேனலா இருக்கு.
சேனலா?
அது வந்து ரொம்பவே கஷ்டம். எல்லாரும் வார்த்தைகள்லயும் பேச்சுலயுமே அரசியல் வந்துடும். ஆனா நீங்க எப்படி அரசியல் கரைபடியாம நீங்க எப்படி ஒரு அரசு அலுவலகங்கள் சார்ந்த, அரசு ஆணைகள் சார்ந்த, சட்டம் சார்ந்த, RTI சார்ந்த எப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி ஒரு இளைஞர்களுக்கான பேசிக்ல இருந்து, அதாவது 1ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து அலுவலகம்னா என்ன, அதுல இருந்து நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் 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 உண்மையாக ரொம்ப சந்தோஷம்.
தம்பி இந்த முயற்சி எடுத்ததை நான் இன்னும் கூடுதலாக பாராட்டுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு முறை வந்து 8ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் எனக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிடம் தான் என்னால் பேச முடிந்தது. இந்த 8 நிமிடத்தில் நான் வந்து உங்கள் ஊராட்சியுடைய வரவு செலவு விவரங்களை நீங்கள் கேட்க முடியும்னு அப்படின்னு அந்த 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 குழந்தைங்கள்ட்ட சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். இப்போ கேட்குறவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு நான் வெளியில வரும்போது அத்தனை குழந்தைங்களும் வரிசையாக வந்து, சார் சிறப்புங்க சார், ரொம்ப சூப்பருங்க சார், இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் பேசிருக்கலாம் சார் அப்படின்னாங்க. ஸோ இந்த குழந்தைங்களுடைய மனநிலை எதையாவது ஒன்று கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அதை பிடிச்சிக்குவாங்க. ஸோ அந்த முயற்சியை வந்து தம்பி எடுத்திருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம சேனல் சார்ந்த உறவுகள் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் உடனே மறக்காமல் தம்பியோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம சேனலில் எப்படி விழிப்புணர்வு வீடியோக்கள் வருதோ அதே போல் தம்பி சேனல்லையும் நிச்சயமாக பல விழிப்புணர்வு வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அதனால இந்த சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை இவர்னால கிடைக்கும். அதை நீங்கள் நம்பிக்கையோடு இவர் சேனலை நீங்கள் பின்தொடரலாம் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
நன்றி.